அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் பூர்த்தி தசகமான பிரணாமம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 11 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 6 ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். தேவி த்வதாவாஸ்யமிதம் ந கிஞ்சித் வஸ்து த்வதன்யத் பகுதேவ பாசி தேவாசுராசிருக்பணராதிரூபா விஸ்வாத்மிகே தே சததம் நமோஸ்து. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, இதம் த்வதாவாசியம், இந்த ஜகம் முழுவதும் உங்களால் ஆவரணம் செய்யப்பட்டுள்ளது. ஆவரம்னா சூழ்ந்துன்னு அர்த்தம். துவத் அந்யத், உங்களிலிருந்து அந்நியமாக, கிஞ்சித் வஸ்துன ஒரு வஸ்துவும் இல்லை. ஹே விஸ்வாத்மிகே, ஹே சர்வவியாபினி, தேவாசுராசிருக் பணராதி ரூபா, தேவ தைத்திய ராட்சச மனுஷ்யாதி ரூபங்களை எடுத்து பகுதா இவ பாசி, பலதாக தோன்றி சோபிக்கிறீர்கள். சததம் தே நமஹ அஸ்து, எப்பொழுதும் உங்களுக்கு நமஸ்காரம்ங்கிறார் பட்டத்ரி. அதாவது இந்த இடத்துல வந்து இந்த தசகம் பூராவே அம்பாளுக்கு வந்து நம்ம நமஸ்காரம் நமஸ்காரம்னு தான் சொல்ல போறார் அவர். எப்படி வந்து மண்ணும் தங்கமும் ஜலமும் பல ரூபங்களை தரிச்சுட்டு இருக்கு. இப்போ குடமா இருக்கு, அப்புறம் அகல் விளக்கா இருக்கு, ஆனால் எல்லாம் உடஞ்சி போனால் மண்ணு தான். அது மாதிரி தான் தங்கம்னு இருக்கு, அது ஆபரணங்களாக இருக்குது. நம்ம வளையலுங்கிறோம், தோடுங்கிறோம், ஆனால் அதில் இருக்கிற மெயின் இது என்னன்னு எலிமெண்ட் என்னன்னு பார்த்தேன்னா தங்கம். அதே மாதிரி தான் ஜலமும். இப்போது சாக்ஷாத் பரமாத்மாவே ஆன அம்பிகையினுடைய பிரதிபிம்பங்கள் தான் இவை எல்லாமே. ஏன்னா எல்லாத்துலேயுமே இப்போ அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறோம் இல்லையா, நமக்குள்ளேயே பகவான் இருக்கார். இப்போ நம்ம நல்லபடியாக நடந்துண்டா நம்ம தேவர்கள், நம்ம வந்து கொடூரமாக நடந்துண்டா நம்மளே தான் அசுரர்கள். இப்போ எங்கள் அம்மா சொல்லுவா, கிருதயுகத்தில் திரேதாயுகத்துலலாம் ராட்சசானா ராட்சசா ரூபத்திலேயே தான் இருப்பா அவ. அந்த பல்லுலாம் பெருசாக இருக்கும், கோரப்பற்கள்லாம் வச்சுட்டுருப்பா, கொம்பு வச்சுட்டுருப்பா, நகமெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் கலியுகத்தில் துவாபர யுகத்தில் எண்டுலேருந்தே அப்படி ஆரம்பிச்சுடுத்து மனுஷ ரூபத்தில் தான் இருப்பா. ஆனால் அவளுடைய எண்ணங்களை பொறுத்து தான் அவ அசுரர்களா தேவரர்களா நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் பாதி பார்த்தேன்னா நடிப்பா எல்லாரும். நம்ம பார்த்தா நம்ம ரொம்ப டீசெண்டாக இருக்காளே நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஏமாந்து போயிடுவோம். இப்படி எவ்வளோ ஸ்டோரி பார்க்குறோம் நம்ம இல்லையா, ஏமாத்திட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறா இல்லையா. அதனால் அந்த அசுர ரூபங்களை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது.
அதுக்கு தான் பகவானை கெட்டியாக பிடிச்சுக்கணும். எப்பவும் சத்சங்கத்தை கொடு சத்சங்கத்தை கொடுன்னு நம்ம கேட்டுட்டே இருக்கணும். நம்மளை சுற்றி நல்லவா இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும். அதனால் இப்போ பாருங்க, இதைத்தான் அந்த ஸ்லோகத்திலே பகுதேவ பாசின்னு சொல்லியிருக்கா. இந்த பிரபஞ்சம் முழுவதும் தேவியின் ஸ்வரூபமே ஆனதால் தேவி விஸ்வாத்மிகா அப்படின்னு வந்து பட்டத்திரி அழைக்கிறார் தேவியை. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். ந ஜன்ம தே கர்ம ச தேவி லோகக்ஷேமாய ஜன்மானி ததாசி மாதஹ கரோஷி கர்மாணி ச நிஸ்பிருஹா த்வம் ஜகத்விதாத்ரை சததம் நமஸ்தே. இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, ஜன்ம கர்மச்ச ந, உங்களுக்கு ஜன்மாவும் இல்லை கர்மாவும் இல்லை. ஹே மாதஹா நிஸ்பிருஹாத்வம், இச்சைகள் அற்றவர்கள் நீங்கள். லோகக்ஷேமத்திற்காக ஜென்மங்களை எடுக்கிறீர்கள். அது அவதாரம்லாம் நமக்காகத்தான் பண்ணுறா. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அப்படியே அம்பாள் கண்ணை பொத்துறா, உடனே வந்து உலகமே இருண்டு போயிடுறது, உடனே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறார், நீ போய் வந்து தவம் பண்ணுன்னு வந்து சிவன் வந்து அம்பாளை அனுப்புகிறார் கீழே. அப்படிலாம் அனுப்பினதுனால தானே நமக்கு ஒரு மயிலாப்பூர் கிடைக்கிறது, நமக்கு ஒரு மாயவரம் கிடைக்கிறது இல்லையா? இப்படி க்ஷேத்திரங்கள்லாம் அம்பாள் தபஸ் பண்ண இடங்கள். இப்படிலாம் ஒரு லீலைகள் பண்ணுறா ஆவா. அம்பாள் போய் தப்பு பண்ணுவாளா? தன்னுடைய பாதி சக்தியான அம்மாட்டையே வந்து இவர் கோச்சுப்பாரா சிவன்? இதெல்லாம் நம்மள மாதிரி இருக்கிற பாமர ஜனங்களுக்கு புரியறதுக்காக இதெல்லாம் கதை ரூபமாக சொல்லியிருக்காளே தவிர, இதெல்லாம் ஆழ்ந்து பார்த்தேன்னா இதுக்கெல்லாம் வேற ஒரு அர்த்தம் இருக்கும். அது மாதிரி நமக்காகத்தான் இந்த அவதாரங்கள்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். யோகிராம் சூரத்குமார் எடுத்துக்கோங்கோ, இப்படி பல மகான்கள், சேஷாதிரி சுவாமிகள் எடுத்துக்கோங்கோ. சேஷாதிரி சுவாமிகள் வந்து காமாட்சி அவதாரங்கிறா. ரமணர் எடுத்துக்கோங்கோ, சாக்ஷாத் முருகன்கிறா. ஆனால் அவர் வந்து அவரோட உடம்பையே தின்னு இருக்கு, பல விஷப்பூச்சிகள்லாம் தின்னு இருக்கு. அப்படின்லாம் அவரோட சரித்திரத்தெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அப்படியே வந்து அழுகே வந்துருவோம் நமக்கு. சேஷாதிரி சுவாமிகள் வந்து காமாட்சி அவதாரங்கும்போது தன்னுடைய புள்ளையோட சரீரத்தை விஷப்பூச்சிகள் ஜந்துக்கள்லாம் தின்னுட்டு இருக்கு அந்த குகையில. அப்படிங்கும்பொழுது அவருக்கு எப்படி பொறுத்துண்டு அதை அவர் ஸ்டேஜில் தான் காப்பாத்துறார். எல்லாரையும் கூப்பிட்டு அவரை வெளியில் எடுக்க சொல்றார் ரமண மகரிஷியை. இன்னைக்கு சேஷாதிரி சுவாமிகள் இல்லைன்னா ரமண மகரிஷியே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த பூச்சிகள்லாம் தின்னே ஃபுல்லாகவே தின்னு இருக்குமோ என்னமோ நமக்கு தெரியல. இப்படியெல்லாம் லீலைகள்லாம் தன்னை வருத்திண்டு இவாள்லாம் இப்படி பண்ணுறாளே, இதுக்கு பின்னாடிலாம் என்ன இருக்குன்னு பார்த்தேன்னா நமக்காகத்தான் இப்படிலாம் இவாளெல்லாம் அனுப்புகிறா.
அம்பாளும் சுவாமியும் நமக்காகத்தான் அனுப்புகிறா, எப்படியாவது நம்மளை உத்தாரணம் பண்ணணும்னு நினைக்கிறா. ஆனால் நம்ம அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கர்மாணி கரோஷிச்ச, கர்மங்களில் ஈடுபடவும் செய்கின்றீர்கள். அவதாரம் மட்டும் செய்யாம கர்மங்கள்ல ஈடுபடவும் படுறா. மனுஷ அவதாரம் எடுக்கிறதுனால அவளுக்கு எத்தனை கஷ்டங்கள் தெரியுமோனோ. இப்போ வந்து மகாபிரிவான்னு சொல்கிறோம், ஆனால் அவருக்கு கேட்ராக்ட் வராமையா இருக்கு, அவருக்கு ஜுரம் வராமையா இருக்கு. இந்த மனுஷ அவதாரத்துக்கு உண்டான அத்தனை கஷ்டமும் அவளுக்கு இருக்கும். அதெல்லாம் பொறுத்துண்டு தானே அவ நமக்காக வரா. ஜெகத் விதாத்ரை, உலகத்தை வழிநடத்தி செல்கின்ற தே சததம் நமஹா, உங்களுக்கு எப்பொழுதும் நமஸ்காரம். இப்படி தேவி செய்கின்ற லீலைகளோட பிரயோஜனம் பக்தர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அம்பாள் இதெல்லாம் பண்றா. அதனால அம்பிகைக்கு இதனால் ஆகக்கூடியது அவளுக்கு ஏதாவது ஒரு பைசாக்கு பிரயோஜனம் உண்டா? இதனால் அவளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மளை உத்தாரணம் பண்ணணும், எப்படியாவது நம்மளை கரை சேர்க்கணும்னு அவெல்லாம் துடிக்கிறா. அதுக்காக இந்த மாதிரி ஒரு லீலைகள்லாம் பண்றா. அப்பேற்பட்ட லோக விதாத்ரியாகிய அம்பிகைக்கு எப்போதும் நமஸ்காரம் அப்படிங்கிறார் பட்டத்ரி. இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். தத்வத் பதம் யத் த்ருவமாருருக்ஷுஹ புமான் விரதி நிശ്ചல தேகசித்தஹ கரோதி தீவ்ராணி தபாம்சி யோகி தஸ்யை நமஸ்தே ஜகதம்பிகாயை. ஓ, இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தத்வத்பதம் அதுவே தங்களுடைய ஸ்தானம், துருவம் யத் ஆருருக்ஷுஹு சாஸ்வதமான அதை அடைவதற்கு ஆவலாக உள்ள புமான் விரதி. புமான்னா என்ன? மேன், மானுடர்கள் விரதங்கள் அனுஷ்டிக்கின்றனர். நிശ്ചல தேக சித்தகா, சரீரத்தை பற்றி அவளாம் வந்து அதை நினைக்கிறதே இல்லை. சரீரமும் மனமும் நிശ്ചலம்னா என்ன? அசையாமல் இருக்கிறது. யோகி தீவிராணி தபாம்சி கரோதி, யோகியாக கடினமாக தவம் புரிகின்றார்கள், எப்படியாவது அம்பாள்கிட்ட சேர்ந்துடணும்னு. இப்படி உலகத்தில் அனைத்துமே நஸ்வரமாக இருக்குது, அதாவது எல்லாமே அழியக்கூடியது தான். ஆனால் அம்பிகையோட இருப்பிடம் மட்டும் சாஸ்வதமானதாக உள்ளது இல்லையா? இப்போ வந்து சீர்காழி எடுத்துட்டேன்னாக்க அந்த தோணியப்பரை சொல்லுவா, அந்த உலகமே மூழ்கின பொழுது கூட அந்த ஸ்தலம் மட்டும் வந்து மூழ்காமல் இருந்தது அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரிலாம் வந்து இங்கே கலியுகத்திலேயே இருக்கும் பொழுது அம்பாளுடைய இடம் வந்து எப்படி வந்து டெம்பரரியாக இருக்க முடியும்? ஸோ அது சாஸ்வதம். அங்கு சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்படுவோர் விரதங்களை அனுஷ்டிக்கிறா, யாகம் யஜ்ஞம்லாம் பண்ணுறா. இப்போ தக்ஷகனுடைய விஷம் பாதித்து பரீட்சித் மகாராஜா துர்மரணம் அடைஞ்சிட்டார்னு இவர் நினச்சிட்டு இருக்கார். அப்படி இது நம்ம போன தடவையே பார்த்தோம். நம்ம ஆக்சுவலாக தேவி பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்குனாக்க, அவர் வந்து பகவான்கிட்ட போயாச்சு, 7வது நாளே அவர் பகவான்கிட்ட போயாச்சு. பாகவதம் கேட்டு அவரோட சரீரத்தை தான் தக்ஷகன் வந்து கொத்தறான், அப்படி பஸ்பமாயிடுறதுன்னு நம்ம பார்க்குறோம். அது தெஜிச்சுடுறதுன்னா என்ன அர்த்தம்னா விட்டுடுறதுன்னு அர்த்தம். அப்படியே விட்டுட்டு அவர் அப்படியே வந்து ஆத்மா வந்து கலந்துடுறது. ஆக்சுவலாக அது அப்படி தான் நடக்கிறது. ஆனால் இவராக என்ன நினச்சிக்கிறார் ஜனமேஜயன், ஐயோ நம்ம அப்பாவுக்கு துர்மரணம் வந்துருத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடைய குருலாம் இருப்பா இல்லையா, அவள்கிட்டலாம் கேட்டு தேவி மகம்னு நடத்துகிறார் அப்படின்னு தேவி பாகவதம் சொல்கிறது. அம்பா மகத்தின் முடிவில் சட்டென பரீட்சித்து தேவியின் திவ்ய சரணங்களை அடைந்து நற்கதி அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. இது எங்கே வருது இந்த சம்பவம்னா, தேவி பாகவதத்தில் 12வது ஸ்காந்தத்தில் 13வது அத்தியாயம் இது சொல்கிறது. இப்போ ஜனமேஜயன் தனக்காகவா பண்ணினா அந்த தேவி மகத்தை இல்லை, தன்னோட அப்பாக்காக பிதாவை உத்தேசித்து செஞ்சார் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதாவது நம்ம சுவார்த்தியாக ஒரு விஷயம் செய்யறதுக்கும் மற்றவாளுக்காக செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ பகீரதன் வந்து எப்படி மூதாதையர்களுக்காகத்தான் வந்து கொண்டு வந்தார் அப்படின்னா கூட இன்னைக்கு நம்ம எல்லாருமே அந்த கங்கையால் வந்து பயன் அடைஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு முயற்சினாலே என்ன சொல்கிறோம், பகீரத பிரயத்தனம்டா அப்படிங்கிறோம். அந்த மாதிரி மற்றவாளுக்காக செய்கிறா பாருங்க, அதுதான் வந்து ரொம்ப கிரேட். இப்படி உபாசிக்கப்பட்ட பரமபத நாயகியான அம்பிகைக்கு நமஸ்காரம்ங்கிறார் பட்டத்திரி. இதுதான் இந்த 3வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 4வது ஸ்லோகம். த்வதாக்ஞயா வாத்ய நிலோ நலश्च ज्वलत् युदेति द्युमणिश्शशी च நிஜைர்நிஜைஹ கர்மபிரேவ சர்வே த்வாம் பூஜயந்தே வரதே நமஸ்தே. இப்போ இந்த 4வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, ரொம்ப அருமையாக இருக்கும். துவதாக்ஞையா, ஆக்ஞைனா என்ன? ஆர்டர். உங்களுடைய ஆக்ஞையின்படி தான் அனிலஹா வாதி. அனிலம்னா என்ன? வாயு வீசுகிறான். அனலஹா ச ஜுவலதி, அனலம்னா என்ன? அக்னி ஜொலிக்கிறது. தியுமணிகி உதேதி, சூரியன் உங்களோட ஆக்ஞைப்படி தான் உதிக்கிறான். சசி ச சந்திரனும் உதிக்கிறான். நிஜைஹி நிஜைஹி கர்மபி, அவரவர்களது கர்மங்களினால் சர்வே துவாம் ஏவ பூஜையந்தே, இப்போ அவளோட, அதாவது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், மெனக்கெட்டு உட்கார்ந்துட்டு பூஜை செஞ்சால் தான் அம்பாளை ஆராதிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய கடமையை கரெக்டாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தான் வந்து பகவான் சொல்லியிருக்கான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதன்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு பலன் கிடைக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த பலனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு பகவானை சேர்ந்தது. நீ உன்னோட கடமையை கரெக்டாக செஞ்சுன்றுன்னு அர்த்தம். இப்படி சர்வே துவாம் ஏவ பூஜையந்தே, எல்லாரும் உங்களையே பூஜை பண்றா. ஹே வரதே தே நமஹா, ஹே வரதாயினி உங்களுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார். அதாவது தேவியோட ஆணையின்றி ஒருவராலையும் ஒரு செயலையும் செய்ய முடியாது. அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுங்கிறா பத்தேலா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிறது பாருங்க சிவபுராணம். அது மாதிரி எதுவுமே அவர் நினைக்காம ஒன்றுமே பண்ண முடியாது. இது சர்வ நிச்சயம். வாயு வீசணுன்னாலும் சரி, அக்னி ஜொலிக்கணுன்னாலும் சரி, சூரியனும் சந்திரனும் உதிக்கணுன்னாலும் சரி, தேவி அப்படியே கார்டு மாதிரி பச்சை கொடி காட்டினா தான் அந்த எல்லாமே பண்ண முடியும். அப்படி நினச்சி பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் பாருங்கோ, இத்துணூண்டு ஏதாவது ஒரு அதிகாரம் கிடச்சுடுத்துன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆட்டம் ஆடுறான் பகவான். ஆனால் இவ ஜெகதம்பிகை, சூரியனும் சந்திரனும் உதிக்கணுன்னாலே இவளோட பர்மிஷன் இல்லாமல் உதிக்க முடியாது. அப்படிப்பட்ட அம்பாள் அப்படியே கருணை மயமா, அப்படியே எந்த விதமான ஒரு அகம்பாவம் அந்த மாதிரி அம்பாளுக்கு போய் வருமா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கும் பொழுது கூட அம்பாள் கருணையே வடிவமாக இருக்கா பத்தேலா. இதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த ஒரு அதிகாரம் கிடச்சி கொடுத்துன்னு ஆடக்கூடாது. தேவியிடம் பக்தி செய்து அவளது பிரீத்தியை உத்தேசித்து செய்கின்ற அனைத்துமே தேவி பூஜை தான். நம்ம ஒரு நீட்டாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அது கூட ஒரு தேவி பூஜை தான். பாண்டிச்சேரி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நீட்டாக இருக்கோம்னா ஒரு சேரை கூட டர்ருன்னு இழுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பேருக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் அதையே கொஞ்சம் சாந்தமாக கரெக்டாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா அதுவே பெரிய விஷயம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும் பொழுது நமக்கு அம்பாளோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி எல்லாருமே சூரிய சந்திராலேருந்து எல்லாருமே பூஜை பண்ணுறாங்கும் பொழுது மானுடர்கள் நம்மளை கேட்கவே வேண்டாம். நம்ம கண்டிப்பாக அம்பாளை நம்ம நினச்சிண்டு பூஜை பண்ணணும். அநேகம் கோடி பிரம்மாண்டங்களின் அதிபதியாக விளங்குகின்ற அம்பாளை எல்லோரும் எப்போதும் ஆராதனை செய்ய வேண்டும். இப்படி பிரபாவமும் கருணையும் கடலளவு உள்ள சர்வசக்தி ஸ்வரூபிணிக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார் பட்டத்திரி.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதை நினச்சாலே நமக்கு வந்து முக்தி கிடச்சிடுங்கிறானா. இதை ஒன்று நம்ம ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். அவள் இல்லாமல் நம்மளால் எதுவும் நான் நான் அப்படின்னு நாளைக்கு சொல்கிறோம் பார்த்தேலா, அதுவே போயிடுத்துனாலே, நான் மறைஞ்சுடுத்துனாலே நம்ம அம்பாளோட வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு நம்ம சேர்ந்துருவோம். நம்ம இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது அஞ்சாவது ஸ்லோகம். பக்திர்ன வந்தியா யத ஏவ தேவி ராகாதிரோகாபிபவாத் விமுக்தாஹ மர்த்யாதயஸ்த்வத் பதமாப்னுவந்தி தஸ்யை நமஸ்தே புவனேஷி மாதஹ. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பக்திஹி ந வந்தியா, பக்தி ஒருபோதும் வீண் போவதில்லை. ஹே தேவி, எதையேவ இதனாலேயே, மர்த்தியாதயா மனுஷர்கள் போன்றோர், ராகாதி ரோகாபி பவாத் ராகத்வேஷம் ரோகங்களிலிருந்து விமுக்தாகா விடுதலை பெற்று, துவம் பதம் ஆப்னுவந்தி உங்களுடைய பரம பதத்தை அடைகின்றனர். ஹே புவனேசி மாதஹா, ஹே புவனேசி தாயே, தஸ்யை தே நமஹா அப்பேற்பட்ட தங்களுக்கு நமஸ்காரம். அதாவது பாருங்கோ, பக்தி இல்லாமல் நம்ம ஏதாவது செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வேஸ்ட்டு தான். ஏதோ கடமையாக ஏதோ பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, என்னடா அது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத கடமையாக பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு திருப்பி கடனேன்னு, அது கடனேங்கிறதுக்கும் கடமைங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேயா? எங்கள் அம்மா சொல்லுவா, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம எப்படியா இருந்தாலும் அந்த வேலையை செய்யத்தான் போகிறோம். என்ன அதை நம்ம சந்தோஷமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் ஒரு ஆனந்தம், நம்மளை சுற்றி இருக்கிறவாளுக்கும் ஆனந்தம். மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு ஒரு வேலையை செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, சொன்னவாளுக்கு ஏண்டா சொன்னோன்னு ஆகிடும். ஒரு பரமாறவே பரமாறுறோம். ஒரு கஞ்சி கொடுத்தா கூட அதை முகமலர்ச்சியோட ஒரு கஞ்சியை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாடான்னு குடிச்சிட்டு போவா. நீ பஞ்ச பிரமாணம் பரமாறி மூஞ்சியை ஆகாசத்தில் தூக்கி வச்சுட்டு நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு இறங்குமா கழுத்துக்கு கீழே? அது மாதிரி தான் கடனேங்கிறதுக்கும் கடமைங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் பக்தி இல்லாமல் நம்ம என்ன பண்ணினாலும் அது வீண் தான், அது அம்பாள் ஏற்றுக்க மாட்டா. யோகமும் தவமும் மிக கடினமான உபாயங்கள் இல்லையா? நம்மளாம் அதனால் செய்ய முடியுமா? அப்போ தேவி அடையறதுக்கு இத்தனை சிரமப்பட வேண்டாங்கிறது ஹிந்துயிசம். நீங்கள் பாருங்கோ, நம்ம மார்க்கத்தில் தான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டா. நீ கோயிலுக்கு வரியா வா, வரலையா வர வேண்டாம். நீ ஸ்லோகம் சொல்கிறியா சொல்லு, சொல்ல வேண்டாமா ரைட்டு சொல்ல வேண்டாம். யாரும் தலையை எடுக்க மாட்டா. சில மதங்கள்லாம் பார்த்தேன்னா அவளோட அதை ஃபாலோ பண்ணலைன்னா தலையே அறுத்து விடுறா.
அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் கோயிலுக்கு நீ வரலன்னு யாராவது தலையை இறக்குறாளோ, இல்லை அட்டண்டன்ஸ்லாம் எடுக்கிறாளா? சில மதத்தில் அட்டண்டன்ஸ் எடுக்கிறா, இந்த சபை அந்த சபைங்கிறா. நீங்கள் போகலன்னா அவங்களுக்கு வந்து இதுவே கொடுக்க மாட்டா. எப்படி வந்து பூணல் போட்டு வைக்க மாட்டா மாதிரி அங்கே புது நன்மையே தரமாட்டா அவளுக்கு. நீ அட்டண்டன்ஸ் போட்டே ஆகணும். ஆனால் அதெல்லாம் சந்தோஷமாக ஜனங்கள் செய்கிறா. இங்கே இவ்வளோ சுதந்திரமாக இருக்கும் பார்த்தேலா, அந்த சுதந்திரத்தோட அருமை ஜனங்களுக்கு தெரியலங்கிறத தான் என்னுடைய வருத்தம். என்ன இவ்வளவோ வெரைட்டிஸ் ஆஃப் நவவித பக்திங்கிறா. நீ இப்படித்தான் ஆராதனை பண்ணணும் அப்படித்தான் ஆராதனை பண்ணணுங்கிறது கூட கிடையாது நம்ம மதத்தில். நீ ஆராதனை பண்ணினா போதுங்கிறா. இது ஒரு படத்தில் சொல்லுவாளே, நீங்கள் வந்தா மட்டும் போரும்னு. அந்த மாதிரி ஏதோ நீ செய்கிறியா, பகவானை நினைக்கிறியா, ஏன்னா உன் மனசுல பகவான் வந்துட்டான்னா நீ கெட்டதுக்கு போக மாட்ட. ஒரு மொராலிட்டிக்காகவாவது நீ பகவானை நினைக்க வேண்டாமா? கதாசிரவணம், நாம சங்கீர்த்தனம், இப்படி சுலபமான மார்க்கங்கள் நம்ம மார்க்கத்துல தான் இருக்கு. அப்பதான் அந்த ராகத்வேஷங்களுடைய சம்சாரத்தை எளிதாக தாண்டி விடலாம். அப்ப இந்த ராமநாமம் சொல்வதே கலியில் கதியாம், அதையும் நீ மறந்தால் அதோ கதியாம் அப்படிங்கிற மாதிரி ராம இந்த ரெண்டு வார்த்தை கூட சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. நாம பிக்ஷா கேட்குறான்னு சொல்கிறோம். நம்ம சைத்தன்ய மகாபிரபுலாம் வீடு வீடாக போய் அவ சாப்பிட்றதுக்கு கேட்கல, நாம பிக்ஷை போடுங்கோ நாம பிக்ஷை போடுங்கோன்னு வீடு வீடாக போய் கேட்டிருக்கா. எனக்காக ஒரு ரெண்டு நாமா சொல்லுங்கோ ரெண்டு நாமா சொல்லுங்கோன்னு நம்மளை உதாரணம் பண்ணணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்து கேட்குறானா? அப்போ யோகிகள் ஞானிகள் இவாள்லாம் வந்து அவெல்லாம் அவதாரம் பண்ணுறதே நம்மளை எப்படியாவது கரை சேர்க்க மாட்டாளா, ஐயோ இப்படி தவிச்சுன்னு இருக்காளே ஜனங்கள்லாம், எப்படியாவது கரை சேர்த்துற மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக நாம பிக்ஷையெல்லாம் கேட்டுட்டு இருந்தவாள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்கிறோம், நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ ஞானிகள் தபஸ்விகள் ஆகியோர் சென்றடையக்கூடிய அதே பரமபதத்தை ரொம்ப எளிமையாக பிரயாசையே இல்லாமல் பக்தர்களுக்கும் வழங்கி அருள் பாலிக்கிறாளாம் ஜெகதீஸ்வரி. பக்தி ஒரு நாளும் வீண் போகாது அப்படின்னு சொல்றார். நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்மறை தீர்ப்புன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படி கொடுக்கிற புவனேசிக்கு நமஸ்காரம், ஜெகன்மாதாவுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார் பட்டத்ரி. இதுதான் அந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம். சர்வாத்மனாயோ பஜதே த்வதம் க்ரீம் மாயா தவாமுஷ்ய சுகம் ததாதி துகம் ச சா த்வத் விமுகஸ்ய தேவி மாயாதீநாதே சததம் நமஸ்தே.
இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, எ சர்வாத்மனா, எவர் ஒருவர் ஆத்மார்த்தமாக துவதங்கிரிம் பஜத்தே, அங்கிரிம்னா என்ன, பாதம், பஜிக்கின்றாரோ, அமுஷ்ய தவ மாயா, அவர்களுக்கு உங்களுடைய மாயையானது சுகம் ததாதி, சுகத்தை கொடுக்கின்றது. துவத் விமுகஸ்ய, இப்போ பவதியிடம் பாராமுகமாக இருப்போருக்கு சா துக்கச்ச, மாயை என்னத்தை கொடுக்கறது, துக்கத்தை கொடுக்கறது. ஹே மாயாதிநாதே அப்படிங்கிறார், மாயைக்கெல்லாம் அப்பாற்பட்டவளே, தே சததம் நமஹா, உங்களுக்கு எப்பொழுதும் நமஸ்காரம். அதனால் தேவிகிட்ட பிரேம பக்தியோடு இருந்தாதான் வாழ்க்கையே சுகப்பிரதம். சுகப்பிரதைன்னா என்ன அர்த்தம், சுகத்தை கொடுப்பவள். அதனால் அந்த தன்னோட மாயையினால தான் சுகத்தையும் துக்கத்தையும் அவள் ஏற்படுத்துகிறா. அந்த மாயையை நம்ம புரிஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த வந்து அம்பாளை ஈஸியாக அடைஞ்சுடலாம், இந்த பவசாகரத்துலேருந்து நம்ம மீண்டுடுவோம். அதனால் இது மாயையால் எல்லாத்தையும் ஆட்டு வைக்கின்ற மாயாதிநாதைக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார். நம்மளும் நமஸ்காரம் பண்ணுவோம், இந்த மாயையிலேருந்து விடுபடுவோம், அம்பாளை அடைவோம். மீதி ஸ்லோகங்களையும் அர்த்தத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.